மிக அற்புதமான ஒரு வேத வசன பகுதியை நம்ம மத்தியிலே பாபா கிஃப்டாக சொல்லும்படியாக இருக்கிறார்கள். இயேசுவின் அன்பு. இன்னைக்கு நாம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிறோம். தேவன் நம்மேல் வைத்த அன்பு விளைவு தம்முடைய குமாரனை இந்த பூமியிலே அனுப்பி நமக்காக ஒரு பாடுகளை சகிக்க தேவன் உதவி செய்தார். வேதத்திலே யோவான் 3:16 தேவன் மிக அற்புதமாக அன்பை குறித்து எழுதியிருக்கிறார். உலக அன்பு எதிர்பார்ப்புக்குரியது, வாலிப நாட்களில் ஏற்படக்கூடிய அன்பு இச்சைகளை உள்ளடக்கியது. இயேசுவின் அன்பு அது தன்னிகரற்ற அன்பு. கவனிக்கிறீங்களா? இங்கே நிகழ்ச்சி நடக்கும் பொழுது எல்லாம் அவங்கவுங்க என்னோட இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறது வந்து யாருக்கோ நம்ம செய்கிற மாதிரி இருக்குது. தயவு கூர்ந்து இங்கிருந்து சொல்லப்படுற காரியங்களை நீங்கள் செவி கொடுத்து கேட்கும்படிய அன்பை கேட்கிறேன். நான் யாரும் கடிந்து கொள்ளவில்லை. இது கிறிஸ்துவின் பிறப்பு நாளிலே இந்த இப்படிப்பட்ட வார்த்தையை தவிர்க்க நான் விரும்புகிறேன். இயேசுவின் அன்பு தன்னிகரற்ற அன்பு. வேதம் எழுதப்பட்டதான மூல பாஷையில சொல்லப்பட்டிருக்கிறது அகாப்பை என்று சொல்லி. அந்த வார்த்தைக்கு நம்ம வடிவமே கொடுக்க முடியாது. ஏன்னா தேவன் அவ்வளவு அன்பை நம்மேல் வைத்திருக்கிறார். ரோமர்ல 5:5 ஒரு வசனம் சொல்லுது, பரிசுத்தோட அன்பு நம்ம உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கனால அந்த அன்பு எங்கேயுமே நம்மளை வெட்கப்படுத்தாதான். அவ்வளவு மகத்துவமுள்ள அன்பை குறித்துதான தேவ வார்த்தைகளை இப்பொழுது கிஃப்ட் அவர்கள் நம்ம மத்தியில் வந்து சொல்லுவார்கள்.
Praise the Lord. My name is M Gift Akshal. என்னோட வேத பகுதி 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14 முதல் 19 வரை. பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவனோ அவனில் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனும் நிலைத்திருக்கிறான். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனும் நிலைத்திருக்கிறான். நியாயத்தீர்ப்பின் நாளிலே நம்மளுக்கு தைரியம் உண்டாவதற்காக அன்பு நம்ம இடத்தில் பூர்ணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்திலே இருக்கிறோம். அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் அவர் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். Thank you for Almighty.